ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
குரு வக்ரகதியில் இருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகிறத ஆகிறார். அவர் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய தேதி என்னன்னு கேட்டிங்கன்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வக்ர நிவர்த்தி பெறுகிறார். அப்போ இந்த வக்ர நிவர்த்தி பெற்றால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கறதுக்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் doctor Astro K S Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். இப்பொழுது நம்முடைய குரு வக்கர நிவர்த்தி பலன் அப்படின்னு சொல்கிற போது இந்த வக்கரமாகிற தேதி என்னைக்கு, கிரகங்கள் எந்த நிலையில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஐயா டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவங்க சொல்லுவாங்க.
நமஸ்காரம். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம். குரோதி வருஷத்துலேயும் பார்த்தோம் அப்படின்னாக்க தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருக்கிறதுலேயே ஒசந்த கிழமையான செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. குரு ஒவ்வொரு இதுக்கும் ராசிக்கு கடக்கிறதுக்கு சற்றேறக்குறைய முந்நூற்றறுபது நாள் ஆகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆங்கில கணக்குப்படி முந்நூற்றறுபத்தஞ்சு நாள், லீப் வருஷம்னா முந்நூற்றறுபத்தஞ்சே கால் நாள். நம்மளுடைய தமிழ் பஞ்சாங்கத்துப்படி முந்நூற்றறுபது நாள். அப்போ சற்றேறக்குறைய ஒம்பது நட்சத்திர பாதத்துக்கும் ஒம்பத்து நான்கு முப்பத்தாறு வருஷம், முந்நூற்றறுபது நாள். இந்த முந்நூற்றறுபது நாளில் அவர் சற்றேறக்குறைய நாலு மாதம் சற்றேறக்குறைய நூற்றி இருபது நாள் வக்ரத்தில் இருந்துட்டார். வக்ரம் அப்படின்னாக்க பின்னோக்கி செல்றது அல்லது பலம் இழக்கக்கூடிய நாட்கள். இப்போ இந்த பலம் இழந்த நாட்களில் முடிச்சுட்டு திருப்பி குரு தன்னுடைய ரிஷப வீட்டில் பலம் பெறக்கூடிய நாள் அப்படின்றதான் வக்ர நிவர்த்தி நாள். இந்த வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன தீபலன்கள் இருக்கு அப்படின்றத நம்ம விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம். இதை தவிர பார்த்தோம்னாக்க இந்த வக்ர ஆகி நிவர்த்தி அடைகிற நாளில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில இருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது இடமான ரிஷபத்தில் குரு பகவான் இருக்காரு. அங்கேயே அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. வக்ர நிவர்த்தி அடையிறது என்ன இடத்துல அடைகிறாரு அப்படின்னாக்க ரோகிணி நட்சத்திரத்துக்கு வராரு. அங்கேயே தொண்ணூறு நாள், அதாவது தொண்ணூறு நாள் இருக்க போறாரு. அடுத்த குரு பெயர்ச்சி அப்படின்றது பதினொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அடுத்த குரு பெயர்ச்சி. அப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த முந்நூற்றி அறுபது நாளில் வக்ரகதி நூற்றி இருபது நாள், வக்ரம் இல்லாமல் ஒரு தொண்ணூறு நாள், இரநூத்தி பத்து நாள், பாக்கி அதில் ஒரு நூற்றி ஐம்பது நாள். அப்போ டோட்டலாக பார்த்தா இரநூத்தி நாற்பது நாள் குரு வக்ரம் இல்லாமல் இருந்தது.
நூற்றி இருபது நாள் வக்ரத்தோடு இருக்கிறது. வக்ர பலன்களை நீங்கள் இப்போ இந்த காலகட்டங்களில் அனுபவிச்சிருப்பீங்க. வக்ரம் பலம் இழந்தது. இப்போ வக்ரம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்களில் என்னென்ன நற்பலன்கள் பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு பகவானும், மூணாவது இடமான மிதுனத்தில் செவ்வாய் பகவானும், ஆறாம் இடமான கன்னியில கேது பகவானும், இதை தவிர பெயர் அன்னைக்கு சூரிய பகவான் மகர சங்கிரமணத்தில் மகரத்திலையும், புத பகவானும் சனி பகவானும் கும்பத்திலையும், சுக்கிரனும் ராகுவும் காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீனத்திலையும் இருக்கிறாங்க. இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, சுக்கிர பகவானை பொறுத்தளவுக்கு பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாரு. குருவோடைய வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனோட வீட்டிலேயே குருவும். அப்ப இதுக்கு என்ன பலன் அப்படின்னாக்க, அந்தந்த கிரகங்கள் அந்தந்த இடத்துல ஆட்சி பெற்றதற்கு சமானம். அப்ப தனக்காரனான குரு, க கலத்திரக்காரனான சுக்கிரன் அந்தந்த வீட்டில் ஆட்சி பெற்று பலம் பெற்று இருக்கிறாங்க. இந்த வக்ர நிவர்த்தி முடிஞ்ச விட்டு திருமண தடைகள், கடந்த காலகட்டங்களில் குரு வக்ரமாக இருந்ததுனால திருமண தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டுட்டு இருந்த அத்தனை பேருக்குமே திருமண தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய காலகட்டங்கள். சரி, இதை தவிர இந்த குரு நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்களில் நாம் செய்ய வேண்டிய எளிய பரிகாரங்கள் என்னென்ன? எல்லா ராசிக்காரங்களுமே இந்த சொல்லக்கூடிய எளிய பரிகாரங்களை செய்யலாமா? செய்யலாம். அது என்னென்ன எளிய பரிகாரம் அப்படின்றத doctor Astro K S Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது குரு வக்ர நிவர்த்தி காலகட்டம்னு பார்த்தேன்னா இப்போ ஒரு தொண்ணூறு நாள் இருக்கார். அதாவது குரு ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு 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 வருஷம் இருக்கக்கூடிய காலகட்டம். பொதுவாகவே அஞ்சாம் இடம் குருவிலிருந்து அஞ்சாம் இடத்துல சூரியன் இருந்து அவர் எட்டாம் இடம் ஏழாம் இடத்தை தாண்டி வரக்கூடிய காலகட்டத்தில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஒன்பதாம் இடம் வரக்கூடிய இடத்துல சூரியன் வரக்கூடிய இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ பார்த்தாலேயானால் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார், பெரிய விசேஷம். அதை தவிர சுக்கிரனோட பரிவர்த்தனை யோகமும் இருக்குது. இதனால் வந்து மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது. இந்த காலகட்டத்தில் சில ராசிக்காரர்களுக்கு சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடும். அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு காயத்ரி மந்திரத்தை சொல்கிறது ரொம்பவும் நல்லது. குரு காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற குரு காயத்ரி மந்திரமும், அதை தவிர இன்னொரு காயத்ரி மந்திரம் இருக்குது குருவுக்கு, அது ஓம் குருதேவாய வித்மஹே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு முறையாவது சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக அதாவது சூரியனை கண்ட பனி போல விலகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர பார்த்தேனால் இந்த சின்ன ஸ்லோகம்னு சொல்லக்கூடிய குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகத்தையும் மூணு தரம் ஒரு நாளைக்கு சொல்லிட்டு வர்றதன் மூலியமாகவும், அருகில் இருக்கக்கூடிய குரு பகவான் இல்லைன்னா தட்சிணாமூர்த்திக்கு நெய் விளக்கு மூணு விளக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை போடுறதன் மூலியமாகவும், மஞ்ச வஸ்திரங்கள் தானம் கொடுக்கறதும் மஞ்ச கலர் பழங்கள் தானம் கொடுக்கறதன் மூலியமாகவும் நிச்சயமாக இந்த குருவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், குருவினால் ஏற்படக்கூடிய தடங்கல்கள் நிச்சயமாக இந்த மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு விலகும். இதை தவிர பார்த்தேனால் ஒரு ஒரு குரு பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு, அதாவது எந்த ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் இருக்கோ அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தானங்கள் தர்மங்கள் கொடுக்கறதும், கல்விக்கு கூட கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செலவு பண்ணுறதும், நெய் வந்து தானம் கொடுக்கறதும் ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொண்டு வந்து தரும். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக குருவினுடைய வக்ர நிவர்த்தி என்ன ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத ஒன்றொன்னா பார்க்கலாம்.
அன்பார்ந்த தனுர் ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் சற்றேறக்குறைய நாலு மாதம் நூற்றி இருபது நாள் வக்ரகதியில் இருந்து பலம் இழந்து இருந்தார். இப்போதான் அவர் தன்னுடைய பலத்துக்கு வரார். வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி செல்வது அல்லது பலம் இழப்பது. ராசிநாதன் எப்போ பலம் இழந்துட்டார் அப்படின்னாலே தனுர் ராசியை பொறுத்தளவுக்கு கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். இவங்க எப்பொழுதுமே இவங்களுடைய தனுர் ராசியை பொறுத்தளவுக்கு ஹைஃபை ப்ரொஃபைலாக இருப்பாங்க. திங்க் எல்லாமே பிக் திங்கிங்காக இருப்பாங்க. எல்லாமே பொறுத்தளவுக்கு அம்பானி ரேஞ்சு அதானி ரேஞ்சு தான் திங்க் பண்ணுவாங்க. கீழே உள்ள ரேஞ்சுக்கு திங்க் பண்ண மாட்டாங்க. இவங்களை பொறுத்தளவுக்கு இந்த கையில் கோடி ரூபா, இந்த கையில் மரியாதை அப்படின்னா கோடி ரூபாயை உதாசீனப்படுத்திடுவாங்க. மரியாதையை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் தனுர் ராசிக்காரர்கள். அப்படியேற்பட்ட தனுர் ராசிக்காரங்களுக்கு கடந்த நூற்றி இருபது நாளாக ராசிநாதன் வக்ரம் இருந்ததுனால சில தேவையற்ற அவமானங்கள், சில தேவையற்ற சங்கடங்கள் எல்லாமே இருந்துகிட்டு இருந்துச்சு. இதை தவிர ஏழரை சனியும் போட்டு ஆட்டி படைச்சிட்டு இருந்துச்சு கடந்த காலகட்டங்களில். இப்போ எல்லாருமே அதை விட்டு வெளியில் வரப்போகிறாங்க. குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. சாமி கரெக்டு சாமி, ஆனால் அவர் ஆறாம் இடத்துல இல்லை சாமி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. குரு மறையக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, தனக்காரம் மறையக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, மறைஞ்சு போயிட்டுல இது பண்ணுறாரு, அப்போ எப்படி சாமி சொல்கிறீங்க? ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஆறுக்கு உண்டான அதிபதியான சுக்கிர பகவான் நாளில் உச்சம் பெற்றுட்டு பரிவர்த்தனை யோகம் பெறாரு.
அப்போ அந்த குருவும் சரி அந்த சுக்கிரனும் சரி கடுமையான வலு பெறுறாங்க. அப்போ வலு பெறும் பொழுது கேட்டால் கேட்ட இடத்துல பணம், தொட்டா தொட்ட இடத்துல பொன்னாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் தனுர் ராசி என்பவர்களுக்கு கிடைக்குமா? கிடைக்கும். சரி, அடுத்தது குருவுடைய பார்வைகள் இருக்கு. குருவுக்கு பொறுத்தளவுக்கு நின்ற இடத்தையும் வலுப்படுத்துவார், பார்க்குற இடத்த அதோட வலுப்படுத்துவார். அப்படி பார்க்கும்போது அவர் நின்ற இடம் ஆறாம் இடம். ஆறாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் ரண ரோக சத்ருஸ்தானம் அப்படிம்போம். கடந்த காலகட்டங்களில் இந்த தனுராசியை சேர்ந்தவங்களுக்கு மன கிளேச்சமங்கள், மென்டல் டிப்ரெஷன், மென்டல் டிஸ்டர்ப்டு, பணத்துக்கு முடையினால அவமானங்கள், அசிங்கங்கள், நீங்கள் கொடுத்த கடனும் வராமல், நீங்கள் வாங்கின கடனையும் கொடுக்க முடியாமல் பணம் லாக்காகி அசிங்கங்கள், அவமானங்கள் எல்லாமே நிகழ்ந்துட்டு இருந்துச்சு. அப்படி நிகழ்ந்த அத்தனை தனுர் ராசி என்பவர்களுக்கும் குரு வக்ர நிவர்த்தி ஆகி ஆறாம் இடத்தை வலுப்பெறதுனால கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்குமா? கிடைக்கும். தண்ணியாக கொட்டுமா? தண்ணியாக கொட்டும். அப்போ ஃபஸ்ட்டு நமக்கு கிரெடிபிலிட்டி கூடுது. கிரெடிபிலிட்டி கூடினாதான் ஒருத்தவங்க வந்து எதை வச்சு பார்ப்பாங்க அப்படின்னாக்கா அவங்க போட்டிருக்கிற ஆடை ப்ளஸ் கொடுக்கக்கூடிய சொல்லு, சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய தன்மை இருந்தால் தான் பணமே கிடைக்கும். அப்போ உங்களுடைய கிரெடிபிலிட்டி கூட ஆரம்பிக்கும். ஆறாம் இடம் வலுப்பெற வலுப்பெற கிரெடிபிலிட்டி கூட ஆரம்பிக்கும் போது கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் ரணரோகத்தினால சத்துருக்கள் ரணரோகம் இருந்துச்சு, உடல் உபாதைகள் இருந்துச்சு, அதனால் அவதிப்பட்டுட்டு இருந்தீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா மென்டல் டிப்ரெஷன் அதிகமாக இருந்துச்சு. தேவையற்ற கவலை, தேவையற்ற பதற்றம், தேவையற்ற பயம் எல்லாமே தனுர் ராசிக்காரங்களுக்கு இருந்துச்சு. அதுவும் கடந்த நாலு மாதம் பொறுத்தளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. எடுத்த முயற்சிகள் அத்தனையுமே தோல்வியாக போக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு லைசன்ஸ் எடுக்கணும்னு முயற்சி எடுத்தாங்கன்னா கூட லைசன்ஸ் வருமா வராதா, கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு இருந்துருச்சு. அரசுக்கும் உங்களுக்கும் லிட்டிகேஷன்ஸ், வம்பு வழக்குகள் பிரச்சனை இருந்துச்சு. அத்தனை பிரச்சனையும் இந்த வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் அமோகமாக இருக்குமா? அமோகமாக இருக்கும், பயப்பட வேண்டாம். அடுத்தது குருவுடைய பார்வை விழக்கூடியது. எல்லா கிரகங்களுக்கும் விசேஷ பார்வை கிடையாது, சதசப்தம பார்வை உண்டு. மூணு கிரகங்களுக்கு மட்டும்தான் விசேஷ பார்வை உண்டு. அது ஒன்று சனி பகவான், ரெண்டு அங்காரா பகவான், மூணு குரு பகவான். ஒரு சில பேர் ராகு கேதுவுக்கு மூணு பார்வைகள் உண்டும்பாங்க. அது ஜோதிட சாஸ்திரத்தில் பாரம்பரியத்தில் வரவங்க சொல்லுவாங்க. மூணாம் பார்வையும் பதினொன்றாம் பார்வையும் ராகுக்கும் கேதுவுக்கும் உண்டு அப்படிம்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் குருவுடைய விசேஷ பார்வை உங்களுடைய ராசியோடைய பத்தாம் இடமான கன்னியை பார்க்கிறார். தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழிலில் தொடர் முன்னேற்றம் இருக்கும். அது என்ன சாமி தொடர் முன்னேற்றம்? நீங்கள் போட்ட எஃபெக்ட் எல்லாமே இந்த தொண்ணூறு நாளில் முன்னேற்றம் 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 இருக்கும். வேலை கிடைக்காம இருந்த தனுர் ராசி என்பர்கள் தன்னுடைய படித்த படிப்புக்கு வேலை கிடைக்காம திண்டாடிக்கிட்டு இருந்தாங்க.
திண்டாடிட்டு இருந்த அத்தனை அன்பர்களுக்கும் படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கும். அது என்ன சாமி படித்த படிப்புக்கும் அதுக்கும் என்ன சாமி தொடர்பு சொல்கிறீங்க? ஏன்னு கேட்டிங்கன்னா, கன்னியா ராசி அப்படின்ற பொறுத்தளவுக்கு அதிபதி புதன். புதனை பொறுத்தளவுக்கு நம்ம ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லியிருக்கிறது கல்விக்காரகன். அப்போ அந்த கல்விக்காரகனை குரு பகவான் பார்க்கும்போது படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம். ஒரு சில பேர் படிப்புக்கும் படிப்புக்கும் உத்தியோகத்துக்கும் சம்மந்தம் இல்லாமல் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி வேலை பார்த்துட்டு இருந்த தனுராசி என்பவர்களுக்கு படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த BCom, M Com, C A, I C W A, A C S போன்ற பட்டய கணக்காளர்கள் படிப்பு படிக்கிற குழந்தைகள் அத்தனை பேருக்கும் இந்த தனுராசியை சேர்ந்தவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே அதிகமான மார்க் வரும். அதிகமான மார்க் அப்படின்னா அக்ரிகேட் மார்க்கு. நீங்கள் சப்ஜெக்ட் எழுதினீங்கனாலும் பாஸ் மார்க் நாற்பது, அக்ரிகேட் மார்க்குன்றது இரநூறை தாண்டி கண்டிப்பாக வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணிதம் தொடர்புடைய அத்தனை படிப்புகளும் குரு சம்பந்தப்பட்ட படிப்புடையவர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி, இவங்க எல்லாருக்குமே வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு துறைகளுக்கு முயற்சி செய்யக்கூடிய தனுர் ராசி என்பவர்களுக்கு அரசு தொடர்பு வேலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒன்று யூபிஎஸ்சி, ரெண்டு டிஎன்பிஎஸ்சி. யூபிஎஸ்சி அப்படின்றது மத்திய தேர்வு வாரியம் எழுதக்கூடியது. ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற கல்வி எழுத எக்ஸாம் எழுதக்கூடிய அத்தனை தனுராசி என்பவர்களுக்கும் படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கும். அதே போல் தமிழகத்தை பொறுத்தளவுக்கு டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடிய மாணவர்களுக்கு கிரேட் ஒன், கிரேட் டூ மற்றும் கிரேட் த்ரீ, கிரேட் ஃபோர் பாடி எழுதக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக அரசு அரசு தொடர்புடைய வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனியார் நிறுவனத்தில் பொறுத்தளவுக்கு ஹெட் ஆஃப் the department இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. டீம் லீடராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? டீம் லீடராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க தனுர் ராசி என்பவர்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி மூலியமாக ஏற்றமாக இருக்குமா? ஏற்றமாக இருக்கும். இதை தவிர குரு நின்ற இடம் பார்த்த இடத்தை வலுப்படுத்துவார்னு சொன்னோம். அவருடைய ஒன்பதாம் பார்வை என்னென்ன பலத்தையும் அஞ்சாம் பார்வை என்னென்ன வளத்தையும் கொடுக்கும் அப்படின்றத astro doctor K S Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க ஐயா. அதாவது குரு ஆறாம் இடத்தில் இருக்கிறார். இதன் மூலியமாக ருணரோக சத்ருஸ்தானத்தில் ராசியின் அதிபதியே போய் இருக்கிறதுனால உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்குமோ அப்படின்னு ஒரு யோசனை வரும். இருந்தாலும் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருப்பதனால உங்களுடைய சுகங்களுக்கு பாதிப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. ராசிக்கு நாலாம் இடத்தில் பரிவர்த்தனை ஆறுதுனால கண்டிப்பாக தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும். அதன் வா அதனால் வந்து புதிய கடன்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலுக்காக புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குரு உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்தில் இருந்து வக்கர நிவர்த்தியாகி உங்களுடைய ராசிக்கு பத்து, பன்னெண்டு மற்றும் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா தன காரகன் தனஸ்தானத்தையே பார்க்கறது பெரிய விசேஷம். இதை தவிர பார்த்தோம்னா அவர் உங்களுடைய ராசிநாதனே ஆறார். அதனால் பண வரவு வந்து எண்ணெய் வந்து கொட்டுற மாதிரி கண்டினியூஸாக அப்படியே கொட்டிகிட்டே இருக்கும். பிசுறு எதுவும் இல்லாமல் எண்ணெய் டே டேங்க்லேருந்து த அதாவது தண்ணி கொட்டிச்சுன்னா பிசுறு வரும், ஆனால் எண்ணெய் கொட்டிச்சுன்னா அப்படியே டியூப் மாதிரி தான் தெரியும். அந்த மாதிரி பண வரவு கண்டினியூஸாக இருந்து கொண்டே இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். அதை தவிர பார்த்தோம்னா குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் சுப செலவுகள் வரும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் இருக்கும். பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். அடுத்தவங்களை பேசி கவரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். நல்ல தூக்கம் வரும். ஏன்னா உங்களுடைய அயன சயன போக ஸ்தானத்தையே குரு பார்க்கிறார். அதனால் வந்து பார்த்தோம்னா தூக்கம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா தொழிலில் பெரிய அபிவிருத்தி, தொழில் சம்பந்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, தொழில் சம்பந்தமாக வெளிநாட்டிலிருந்து இன்வெஸ்ட்மெண்ட் அதாவது மூலதனம் வரக்கூடிய வாய்ப்பு, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். குடும்பத்தில் பார்த்தீர்களேயானால் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, குடும்பத்தில் நல்ல சுப தருணங்கள் வரும். வேலை அதாவது புதுசாக வந்து வீடு மனை வாங்கி வீட்டுக்கு உண்டான செலவுகள் கொஞ்சம் அதிகமாக பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேயானால் எல்லா விதமான சௌக்கியங்களும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் உங்களுடைய தசாபுக்தி காலங்கள் எப்படி இருக்குது, அதாவது அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் வந்து நல்லபடியாக இருந்ததே ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாமே பிரதிபலிக்கும். ஒருவேளை அது அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கல அப்படின்னா என்ன மாதிரியான எளிய பரிகாரங்கள் செய்யறது, எந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது அப்படின்றத பற்றி டாக்டர் ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. அதாவது கோச்சார ரீதியில் இருக்கிறத பற்றி ஐயா விவரமாக சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஐயாவே சொன்னாங்க, ஜாதகத்தில் உங்களுடைய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் இருக்கிறது. அது உங்களுக்கு இப்போ என்னவா நடந்துட்டுருக்குங்கிறது தெரியாது. அப்போ அதனால் வந்து பின் விளைவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அப்போ அந்த பின் விளைவுகள் வராமல் இருக்கிறதுக்காக நீங்கள் செய்ய வேண்டியது, சென்னையில் திருவல்லிக்கேணியில் பார்த்தசாரதி கோயில்னு ஒன்று இருக்கிறது. அந்த பார்த்தசாரதி கோயிலுக்கு போய் வழிபடணும். அதுலேயும் சனிக்கிழமைகளில் போய் வழிபடுறது சிறப்பாக இருக்கும். அப்போது பார்த்தசாரதி கோயிலில் இருக்கிற சாரதி அப்படின்னு சொன்னால், அதாவது குதிரை வாகனத்தை ஓட்டுறவங்க, இல்லைன்னா ரதம் ஓட்டுறவங்க அப்படின்னு. அப்போ கிருஷ்ணர் ரதம் ஓட்டியிருக்கார் சாரதியாக இருந்து அர்ஜுனனுக்கு. அப்போ அர்ஜுனனுக்கு வந்து அவரே சாரதியாக இருந்து பண்ணதுனாலையும், அதே அர்ஜுனனுக்கு அந்த திருவல்லிக்கேணியில் வந்து அர்ஜுனனுக்கு வந்து கீதையினுடைய உபதேசங்களை சொல்லி கொடுத்து அவர் அங்கே வந்து குருவாக இருந்தார். அர்ஜுனனுக்கு குருவாக இருந்தார். அப்போது அர்ஜுனனுக்கே சாரதியாக இருந்ததுனால தான் அங்கே வந்து பார்த்த சாரதிங்கிற பேரே வச்சாங்க. அதுபோல் அவரே உபதேசம் சொன்னதுனால அதுவும் பார்த்த சாரதி கோயிலில் தான் வச்சு சொன்னார். அதனால தான் வந்து அவ கீதை உபதேசம் கொடுத்ததுனால அவர் அங்கே குருவாக இருக்கார் பார்த்த சாரதி. அப்போ அந்த ஸ்தலத்துக்கு குருஸ்தலம் அப்படிங்கிறது மாதிரியான குருவை போய் பார்க்கறதுக்கு உண்டான இது உண்டு. அப்போ அந்த குருவை போய் பார்த்து வணங்கிட்டு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வரணும். அதுபோல் அந்தணர்களுக்கு நெய் தானம் பண்ணலாம், வஸ்திர தானம் பண்ணலாம். அப்போ அந்தணர்களுக்கு பண்ணக்கூடிய தா வஸ்திர தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேஷ்டியில் வந்து ஒன்பதுக்கு அஞ்சுன்னு ஒரு வேஷ்டி இருக்கிறது, பத்துக்கு ஆறுன்னு ஒரு வேஷ்டி இருக்குது. அது வந்து இந்த மஞ்சள் கலந்த கலரில் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க அவங்க அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அது வந்து தர்மத்துக்கு சமம். அப்போ அந்த தர்மம் வந்து உங்களுக்கு தலைகாக்கும். அப்போ வெறும் வேஷ்டி மாத்திரம் கொடுக்கக்கூடாது, அதுக்குண்டான துண்டும் சேர்த்து கொடுக்கணும். வெறும் வேஷ்டி மாத்திரம் கொடுக்கக்கூடாது, ஒரு பொருளாக கொடுக்கக்கூடாது. அப்போ வே அதுக்குண்டான மேலே போட்டுக்கிறதுக்கு உண்டான துண்டு அதையும் வாங்கி கொடுக்கணும். அது மாதிரி பண்ணினீங்கன்னாலும் சிறப்பாக இருக்கும். மேலும் ஏழை எளிய மக்களுக்கு படிக்கிறதுக்காக நோட் புக்குகள் வாங்கி கொடுக்கலாம், பேனா பென்சில் வாங்கி கொடுக்கலாம், படிக்கிற குழந்தைகளுக்கு தேவையானதுகளை வாங்கி கொடுக்கலாம். மடாதிபதிகளை போய் பார்த்துட்டு அந்த மடாதிபதிகளில் அங்கே இருக்கிற குறைபாடுகளை கேட்டுட்டு அந்த குறைபாடுகளை நிவர்த்தி பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணினீங்கன்னா தர்மம். இந்த தர்மம் வந்து உங்களை மாத்திரம் இல்லை, உங்களுடைய மூணு தலைமுறையை வந்து காக்கக்கூடியது. அப்போ அந்த மூணு தலைமுறையை காக்கக்கூடியதுங்கிறது பொருளையெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி உங்களுடைய சந்ததியும் நல்லா இருக்கும். இதில் மேற்கொண்டுள்ள விவரங்களை பற்றி நம்முடைய doctor Astro K S Iyengar அவங்க சொல்லுவாங்க.
தனுசு ராசி ஏற்றமான காலகட்டம். ஆறாம் இடத்தில் குரு இருந்தாலும் புதிய கடன் அமையும். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம், தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய வேலை மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு. மூலதனம், தொழிலுக்கு மூலதனம் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய வாய்ப்பு, தொழில் மூலியமாக வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்பு, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். போட்டித் தேர்வில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த வக்கர நிவர்த்தி, குருவினுடைய வக்கர நிவர்த்தி தனுசு ராசிக்காரர்களுக்கு எழுபத்தி ஐந்து விழுக்காடு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.